சுகம் பெறுவேன் இயேசுவே.
ஒரு வார்த்தை பேசுமே.
ஒரு வார்த்தை பேசுமே.
என் வாழ்வு நலமாகுமே.
என் வாழ்வு நலமாகுமே.
இன்னும் ஒரு முறை ஒரு வார்த்தை.
ஒரு வார்த்தை பேசுமே, என் வாழ்வு நலமாகுமே.
ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கின்றோம்.
மீண்டும் ஒரு முறை இயேசுவே ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை செய்கின்றோம். ஆராதனை செய்கின்றோம். ஆராதனை செய்கின்றோம்.
ஆண்டவரின் வல்லமையுள்ள பிரசன்னத்திலே நாங்கள் வீற்றிருக்கின்றோம். நம்முடைய மனங்களிலே பல கவலைகள், தேவைகள், வேண்டுதல்களை ஏந்தியவர்களாக, நான் அன்பு செய்கின்ற தெய்வம், என்னுடைய கண்ணீரை பார்க்கின்ற தெய்வம் எனக்கு சுகம் தருவார். இயேசுவே, நம்பிக்கையோடு உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பாதத்திலே அமர்ந்திருந்து உம்மை பார்த்து நம்பிக்கையோடு பிள்ளைகள் உம்பால் எழுப்புகின்ற வேண்டுதலுக்கு கனிவாய் செவிசாய். மௌனமாக நற்கருணை ஆண்டவரிடம் பேசுவோம். அந்த தெய்வம் நம்மோடு பேசுகின்ற நேரங்களிலே நம்முடைய கண்ணீரை பார்க்கின்ற பொழுது எம்மை சுகப்படுத்தும் தெய்வம். நீ நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. ஏசப்பா உன்னை குணப்படுத்துவார், உன்னுடைய கண்ணீரை துடைப்பார், உன்னுடைய அவமானத்தை போக்குவார், உன்னுடைய குடும்ப வாழ்வின் பிரச்சனைகளை போக்குவார். வல்லமையுள்ள ஆண்டவர், வல்லமையுள்ள ஆண்டவர். இந்த உலகிலே உள்ள எல்லா சக்திகளுக்கும் அப்பால் அதிக சக்தியுடைய தெய்வீக வல்லமையுள்ள ஆண்டவர். இயேசுவை நம்பிக்கையோடு பார்த்து உன்னுடைய தேவைகளை ஒப்புக்கொடு. ஏசப்பா, பிள்ளை செல்வம் இல்லை என்று கண்ணீரோடு மன்றாடுகின்ற எத்தனையோ தாய்மார்கள் கர்ப்பத்தின் கனிகள் ஆண்டவரே கொடுத்தருளும்.
இந்த நோய் நீங்கவில்லை என்று கண்ணீரோடு வாடுகின்ற பிள்ளைகள், ஏசப்பா, செல்லாத இடங்கள் இல்லை, செலவழிக்காத பணம் இல்லை என்று சொல்லி விரக்தியோடு, ஏசப்பா, நீர் எங்களை குணமாக்குவீர், என்னுடைய நோயை நீர் ஏற்றுக்கொண்டீர்.
ஒப்புக்கொடு.
ஏசப்பா, ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடுத்து செய்யுங்கள்.
ஒப்புக்கொடு.
குடும்ப வாழ்விலே பிரச்சனைகளா? யாரிடமும் எதையும் சொல்ல முடியவில்லை என்று கலங்குகின்றாயா? கணவன் மனைவியிடையே நல்ல உறவு இல்லையே, ஆண்டவரே, நாங்கள் எல்லா வசதி இருந்தும் குடும்பத்தில் அமைதி இல்லையே என்று ஏங்குகின்றாயா? ஏசப்பாவுடன் நீ பேசு. அந்த தெய்வம் உன்னுடைய குடும்பத்தை இன்று ஆசீர்வதிப்பார். அவர் வல்லமையுள்ள ஆண்டவர். உன்னுடைய குடும்பத்தின் கண்ணீரை பார்க்கின்ற தெய்வம். உன்னுடைய பிள்ளையை குறித்து நீ கவலைப்படுகின்றாயா? புலம்பெயர்ந்து இந்த தேசத்திலே வாழ்கிற பொழுது என்னுடைய பிள்ளைகள் ஆண்டவரே தான் தோன்றித்தனமாக இறை விசுவாசம் அற்றவர்களாக ஆண்டவரே பல கலாச்சாரங்களுக்குள்ளே சிக்குண்டு எங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால வாழ்வு எவ்வாறு முடியுமோ என்று கண்ணீரோடு இருக்கின்ற பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுங்க.
ஒப்புக்கொடு.
ஏசப்பா, என்னுடைய மகனை மகளை தொடுங்கப்பா என்று சொல்லி மன்றாடுங்க.
இயேசுவே தொடு.
இயேசுவே தொடுங்க.
இயேசுவே.
இயேசுவே தொடுங்க.
தொடுங்கப்பா.
ஆண்டவரே, நான் எடுக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் எல்லாம் தோல்வியில் முடிவடைகின்றது. ஒன்றன் பின் ஒன்றாக வீழ்ச்சி. எடுக்கின்ற காரியங்கள் எதுவுமே கைகூடவில்லை என்று கலங்குகின்றாயா? மகனே, மகளே, மனிதர்கள் உன்னை அவமானப்படுத்தலாம், உன்னுடைய கண்ணீரை மனிதர்கள் சிரிப்புக்குள்ளாக்கலாம். ஆனால் நீ அன்பு செய்கின்ற தெய்வம், உன்னை அன்பு செய்கின்ற தெய்வம் உன்னை குறித்து அக்கறையோடு இருக்கின்றார். தெய்வத்திடம் நீ ஒப்புக்கொடு.
ஒப்புக்கொடு.
ஏசப்பா, வாழ்க்கையில் எல்லாமே தோல்வியாக கிடக்கிறது என்று கலங்குகிறாயா? ஏசப்பாவோடு பேசு. அந்த தெய்வம் உன்னை பார்க்கிறார். அந்த தெய்வம் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, உம்மால் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என்று சொல்லி விண்ணப்பத்தை கேட்பவரே என்று பாடுவோம்.
என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
எல்லாரும் சேர்ந்து.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
11 மணிக்கு சாப்பிட்டு படுத்தேன். கடையை பார்த்து
Wait.
அந்த நம்பிக்கை எனக்கு
மச்சான்.
அதிசயம் செய்பவரே,
உழைப்பா இருக்கு ஒரு கார்த்துக்கு.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா, அதிசயம் செய்பவரே, ஐயா, அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே,
லைவ்ல நிக்கிறேன். You're live.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா, ஸ்தோத்திரம் இயேசையா.
ஆமா, நார்மலா இதுல புகை வரணும். இப்போ ஆட்டோக்குள்ள புகை வர இல்லை.
இயேசையா.
நார்மலா சம்பளம் புகை தான் நான் ஆட்டி கொண்டு போடுறது.
போமா.
மாண்புயர் கீதத்திலே அனைவரும் முழந்தாள் படியிட்டு பக்தியோடு பணிந்து கொள்வோம்.
உனக்கு ஒரு கேள்வி. பா.
நாங்களா போட கேட்போம், உங்களுக்கு என்ன வெட்டு வெட்டுறது? இந்த வெட்டு தான் வெட்டு. அதே மாதிரி வீடியோ எடுத்து வைக்க.
ஒரு நிமிஷம். இல்ல, பாட்டா பாட்டா. அப்பா ஜூம் பண்ணக்கூடாது.